Thanjai மாவட்டத்தில் உள்ள ஆறு ஏரி குளங்கள் தூர்வார ஏதுவாக தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் முப்பத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொக்லைன் எந்திரம் தஞ்சை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்பட்டது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சரவணகுமார் வழங்கிய தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
டெல்டா மாவட்டம் என்றாலே தஞ்சை மாவட்டம் என்பது மிக முக்கியமான மாவட்டமாகும். ஏனென்றால் இந்த பகுதியில் தான் அதிகப்படியான சம்பா த சம்பாவாக இருக்கட்டும், குருவையாக இருக்கட்டும், தாளாடியாக இருக்கட்டும், பெரும்பாலான விவசாய பகுதிகள் வந்து இந்த தஞ்சை மாவட்டத்தில் தான் இருக்கிறது. இந்த நிலையில் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஏரி தஞ்சை மாவட்டத்தில் உள்ள கிளை வாய்க்கால் வாய்க்கால்களை தூர்வாருவதற்காக மாவட்ட நிர்வாகத்திற்கு தனியார் தொண்டு நிறுவனம் ஒன்று முப்பத்தாறு லட்சம் மதிப்பிலான ஒரு பொக்லைன் எந்திரத்தை இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் வழங்க உள்ளார்கள். தனியார் நிறுவனம் இந்த பொக்லைன் எந்திரத்தை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கிய பிறகு முக்கியமான பிரச்சனைகளை, அதாவது கிளை வாய்க்கால் வாய்க்கால்களில் தூர்வார வேண்டிய விஷயங்களுக்கு இந்த பொக்லைன் இயந்திரத்தை பயன்படுத்தும் பட்சத்தில் இது வாய்க்கால் ஆறுகளை நம்பியிருக்கும் தஞ்சை மாவட்டத்திற்கு மிக முக்கியமானதாக இருக்கும் என தெரிவிக்கிறாங்க. இது குறித்து விவசாயிகள்கிட்ட கேட்கலாம். சார், இந்த மாதிரி தனியார் நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய செலவழிக்கக்கூடிய தொகையை வந்து இது போன்ற விவசாயிகளுக்கு ஆக்கப்பூர்வமாக செய்யும் போது இன்னும் எந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு உதவியாக இருக்கும்?
இல்லை, இது நாங்கள் இந்த திட்டத்தை வரவேற்கிறோம். குறிப்பாக ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இன்றைக்கி எது தேவையோ, இன்றைக்கி இந்த தூர் வாரதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த முறையில் அது தேவையானதை கொடுக்குறீங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உதவி, காலத்தில் கிடைக்கிற ஒரு கற்பக தரு மாதிரி இந்த டயத்தில் நீங்கள் செய்கிறது. ஏன்னா ஆறு நிறைய தண்ணி வருது, ஒரு லட்சம் கண்ணாடி மேட்டூரில் வருதுலாம் சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பல இடங்கள்லையும் கடைமடையில் போய் தண்ணி சேர்றதுல பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு காரணம் சரியாக தூர்வாரப்படாமல் இருக்கிறது, நெய்வேலி காட்டாமணக்கு ஆகாய தாமரை அடர்ந்து படர்ந்து இருக்கிறது. இங்கே வந்து முப்பத்தாறு சிற்ற ஆறுகள் இருக்குது, கிளை ஆறுகள் இருக்குது. அது இல்லாமல் ஏபிசிஇடிஎஃப்ஜிஹெச்னு வரைக்கும் அந்த சப் சேனல் ஏபிசி அந்த வாய்க்கால்கள் இருக்குல்ல, அதுலேயே ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே இருக்குது. நூற்றுக்கணக்கான ஏரிகள் இருக்குது, குளங்கள் இருக்குது. இந்த நீர்நிலைகள் பூராமே இன்னைக்கு வந்து சரியாக தூர்வாரப்படாமல் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் பிரம்மாண்டமான விண்ணாத்துடைய ஆற்று பாலத்தில் நீங்கள் நின்று பார்த்தாலும் சரி, காவேரி ஆற்று பாலத்துலையும் சரி, தூர்வாரப்படாமல் தண்ணி தேங்கி நிற்கிறத நம்ம அப்பப்போ பார்க்கலாம். ஆனால் இது எப்போவுமே நிரந்தரமான தேவை. இதை நீங்கள் வந்து எந்த ஏரியாவுக்கு தேவையோ, இது அறிவியல் தொழில்நுட்பம் வந்து ஒரு தேவை. அறிவியல் தொழில்நுட்பத்தை நம்ம உட்கொள்ளணும், கிரகிச்சிக்க வேண்டியிருக்கு. அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கடைமடை வரைக்கும், கடைசி விவசாயி வரைக்கும் பயன் கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் இந்த செய்கிறதுக்கு செய்கிறோம். அதை வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் பயன்படுத்திக்கிறதுக்கு நாங்கள் வரவேற்கிறோம்.
அதாவது ஆறுகளை நம்பி மட்டுமே இருக்கும் தஞ்சை மாவட்டத்திற்கு தேவையான இந்த பொக்லைன் எந்திரத்தை வழங்கிய தனியார் நிறுவனத்திற்கு வரவேற்பு கிடைத்துள்ளது விவசாயிகள் மத்தியில். மேலும் தனியார் நிறுவனங்கள் தங்களது பங்களிப்பு தொகையில் செய்ய செய்யும் பொழுது இது போன்ற ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் செய்ய வேண்டும் என்பதே விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. தஞ்சையிலிருந்து நியூஸ் செவன் தமிழ் செய்திக்காக சரவணகுமார்.